வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. வங்கதேசத்தில் தொடர்பு கொள்ள முடியாமல் தவிக்கின்ற மாணவர்கள் மற்றும் ஆயத்த ஆடை தொழிலில் பணிபுரிகின்ற குடும்பங்களை பாதுகாப்பாக இந்தியாவுக்கு மீட்டு வர வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதிப்பால் சிறுவன் உயிரிழந்த நிலையில் Kerala செல்கிறது மத்திய குழு. மத்திய சுகாதார அமைச்சகத்தின் தேசிய சுகாதார இயக்கத்திலிருந்து ஒரு குழு Kerala செல்கிறது. முன்னதாக மூளை காய்ச்சல் அறிகுறிகளுடன் அனுமதிக்கப்பட்டிருந்த சிறுவனுக்கு நிபா வைரஸ் உறுதியானது. இரத்த மாதிரிகள் புனேவிற்கு அனுப்பப்பட்டு நிபா வைரஸ் உறுதியான நிலையில் இன்று சிறுவன் உயிரிழந்தான். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் தொகுதி வாரியாக நன்றி தெரிவித்து வரும்போது தொகுதி மக்கள் தங்கள் குறைகள் குறித்து அளித்த மனுவை துறை ரீதியாக பிரித்து அதனை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் கலந்து ஆலோசித்து தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி துறை அதிகாரியிடம் அளித்தார். K M D K Erode தெற்கு மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றியம் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் கே பி சாமிநாதன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. K M D K Pollachi மாவட்டம் தீரன் அரங்கில் மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் இளைஞர் அணி மற்றும் மாணவர் அணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் குணசேகரன் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. K M D K Kovai மேற்கு மாவட்டம் பன்னீர்மடை பகுதியில் நடைபெற்ற பன்னீர்மலை கொங்குநாடு ஸ்ரீ வள்ளி முருகன் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவர் கே கே சி பாலு கலந்து கொண்டார். உடன் K M D K Kovai மேற்கு மாவட்ட ஐ டி விங் செயலாளர் கார்த்திகேயன் ஆறுகுட்டி, மாநகராட்சி கவுன்சிலர் பாக்யம் தனபால், கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சேலம் புறநகர் மாவட்டம் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் பி ராஜ்குமார் தலைமையில் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக மாநில துணை பொதுச் செயலாளர் A K P Chinraj ex M P அவர்கள் கலந்து கொண்டார். கோவை மாநகர் பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட அமிர்தா அவென்யூ பகுதிகளில் மழைநீர் வடிகால் தூய்மை பணிகள் மற்றும் வார்டு முழுவதும் நடைபெற்ற சாலை தெருவிளக்கு பராமரிப்பு பணிகளை கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார்.
சங்ககிரி வட்ட கொங்கு வேளாளர் இளைஞர் சங்கம் மற்றும் சங்ககிரி கொங்கு வேளாளர் அறக்கட்டளை குடும்ப விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை செயலாளர் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டார். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். K M D K Salem வடக்கு மாவட்டம் ஆலோசனை கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி தலைமையில் மாநில துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஏ கே பி சின்ராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.